வணக்கம், நான் உங்கள் ராஜ்குமார் பாரதி. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில கூட்டணி பேச்சுவார்த்தை ரொம்ப பரபரப்பா இருக்கு. இந்த காலகட்டத்துல ஒரு கட்சியை இந்த தமிழக அரசியலே கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த கட்சியில புதிதாக ஒருத்தருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க. யார் அவர் அப்படின்ற ஒரு பார்வை, எல்லாரோட பார்வையும் அவரோட மேலதான் இருக்குன்னு இன்னைக்கு சொல்லலாம். அவர் யார் அப்படின்னா ஆதவ் அர்ஜுன். யார் அந்த ஆதவ் அர்ஜுன்? விசிகாவோட துணை பொதுச் செயலாளராக நேற்று விசிகாவின் பொதுக்குழுவை கூட்டி அவரை ஒருமனதாக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. சரி, யார் அவரு, அவருக்கு எதனால திடீர்னு இவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னு ஒரு பக்கம் நேர்மறையான விமர்சனங்களும், இன்னொரு பக்கத்துல இருந்து புதிதா வந்தவருக்கு இவ்வளவு ஒரு பெரிய பொறுப்பா அப்படின்ற எதிர்மறையான விமர்சனங்களும் எழுந்துகிட்டு இருக்கு. அவர் யார் என்பதும் இந்த விமர்சனங்கள் எல்லாம் சரியா தவறா அப்படின்றத பத்தியும் இன்னைக்கு நம்ம அலச போறோம். ஆதவ் அர்ஜுன் இவர் வந்து மிகவும் ஒரு வறுமையான ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு அடிமட்ட நிலையிலிருந்து வளர்ந்து வந்தவர் தான். இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவரை ஒரு மிகப்பெரிய பணக்காரர், அவரு ஒரு மில்லியனேர் அப்படின்றதற்காகவே விசிகாவில பொறுப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. இவருடைய பின்புலத்தை முதல்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா, இவர் பிறந்தது ஒரு ஏழ்மையான குடும்பத்துல, அதுவும் தாய் தந்தை இல்லாம ஆதரவின்றி வளர்ந்தவர். ஆனால் விளையாட்டுல ரொம்ப ஆர்வமா இருந்திருக்கிறாரு. அதனால அவர் இந்த தடகள வீரராக, விளையாட்டு வீரராக உருப்பெற்று இருந்திருக்கிறாருங்க. அதை தொடர்ந்து சென்னைக்கு வந்து அவரோட இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிச்சேன், அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில தான் படிச்சேன் அப்படின்றதையும் சொல்றாரு. அதை தொடர்ந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு ஸ்போர்ட்ஸ் அகாடமியை உருவாக்கி அவரோட நண்பர்களோட சேர்ந்து நான் பட்ட கஷ்டம் மாதிரி மற்ற மாணவர்கள் படக்கூடாது அப்படின்னு அப்ப இருந்து அவருக்கு வந்து ஒரு சமூகம் சார்ந்த புரிதல் இருந்திருக்கு. ஒரு மனிதனுக்கு எப்போ அரசியலுக்கு வரவன் எல்லாரையும் நம்மளால ஏத்துக்க முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா அவருக்கு அடிமட்டத்திலிருந்து அவரும் வளர்ந்திருக்கிறாரு, மற்றவன வழி புரிஞ்சு அவர் வளர்ந்திருக்கிறாரு. இன்னைக்கு அவர் பணக்காரரா இருக்கலாம், இன்னைக்கு அவருக்கு நம்ம ஒரு முத்திரை குத்தலாம், ஒரு பணபலம் படைத்தவர் அப்படின்னுட்டு. ஆனால் அவருடைய இளமை காலம் எப்படின்னா அவரும் அடிமட்டத்தில இருந்தானே வந்திருக்கிறாரு. அப்போ அடிமட்டத்துல இருக்கிறவனோட வழியை அவரால் புரிஞ்சுக்க முடியும். அதனாலதான் அவர் சொல்றாரு, நான் கஷ்டப்பட்டு ஸ்போர்ட்ஸ் கோட்டால தான் வந்தேன், நான் கஷ்டப்பட்ட மாதிரி திறமையுள்ள மாணவர்கள், திறமையுள்ள இளைஞர்கள் கிராமப்புறங்கள்ல கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் வந்து ஊக்கமா இருக்கணும், அவங்களுக்கு உதவி பண்ணணும்னு தான் நாங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் அகாடமி உருவாக்கணும் அப்படின்றதெல்லாம் அவருடைய பேட்டிலே அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, அடுத்த குற்றச்சாட்டு அவர் மேல என்ன வைக்கிறாங்கன்னா, லாட்டரி அதிபர் மார்டினோட மருமகன் அவர் அப்படின்றத சொல்றாரு. அவர் அதை எந்த இடத்துலயும் மறுக்கல. அவர் லாட்டரி அதிபர் மார்டினோட மருமகன் தான். இன்றைக்கு லாட்டரி மார்டின் என்பவர் கிட்டத்தட்ட வருடத்திற்கு 4000 கோடி ரூபாய் வரியாக கட்டுறாரு. அரசுக்கு வரியாக கட்டக்கூடிய அளவுக்கு இந்தியாவில் மிகப்பெரிய பணக்காரராகவும் இருக்கிறாரு. திமுகவிலிருந்து ஆளும் கட்சி, எதிர்கட்சி என அத்தனை கட்சிகளும் அவர்கிட்ட இருந்து தேர்தல் நிதி வாங்குற அளவுக்கு தான் அவருடைய சூழல் இருக்கு. அதனால ஒரு பெரும் புள்ளியாக தான் இருக்கிறாரு. அவருடைய மருமகன் தான். அவருடைய பிசினஸ்ல இவர் கவனிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. இத்தனை நாளா அவரோட பிசினஸையும் இவர் கவனிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அரைஸ் என்ற ஒரு குழுமத்தை ஏற்படுத்தி, ஒரு தொழில் குழுமத்தை ஏற்படுத்தி பாதிக்கப்பட்டவர்கள், பெண்கள், விதவைகள் அப்படின்னு அவங்களுக்கு எல்லாம் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுயதொழில் முனைவதற்காக ஃபண்ட் பண்றது, மைக்ரோ ஃபைனான்ஸ் பண்றது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் அவர் தொழிலில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. இதுதான் அவருடைய உண்மையான தொழில் பின்புலம் இதுதான். சரி, இவருக்கு ஏன் விசிகாவுல பொறுப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்ற அடுத்த கேள்விக்கு நம்ம உள்ள வரப்போறோம். ஏன்னா அவர் வந்து அரசியல் சார்ந்து சிறு வயதிலிருந்து இயங்கிட்டு இருந்திருக்கிறார். பொதுநலம் சார்ந்து சமூகம் சார்ந்து தான் இயங்கிட்டு இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி திமுகவுல நெருக்கமா இருக்காருன்னு இருந்தார் அப்படின்ற ஒரு பேச்சு அடிபடுது. அதுவும் உண்மைதான், அவரே ஒத்துக்கிறாரு. அவரு திமுகவுல உள்ள எல்லா அனைவரிடமும் நட்போட இருந்திருக்கிறாரு. திமுகவுல அவர் இணைய போறார் அப்படின்ற ஒரு பேச்சும் அடிபட்டு இருந்தது. ஆனால் அவர் அந்த காலகட்டத்தில் தான் என்ன பண்றாருன்னா, யார் எந்த கட்சியில சேரணும் அப்படின்னு முடிவு பண்ண வேண்டிய உரிமை அவர்களுக்கு இருக்கு. எல்லா கட்சியிலையும் பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாம், எந்த கட்சியில வேணாலும் நட்போட இருந்திருக்கலாம். ஆனா நான் எங்க பயணிக்க போறேன் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது அவர் யாரை தேர்ந்தெடுக்கிறாருன்னா தலைவர் திருமாவை தேர்ந்தெடுக்கிறார். நிகழ்காலத்தில் சமகாலத்தில் ஒரு தலைவர் சாமானிய மக்களுக்காக அடித்தட்டு மக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அது திருமா அவர்கள் தான் என்பதை அவர் கணிக்கிறாரு. அதனால தலைவர் திருமா அவர்களை வந்து பார்த்து அவரோட கட்சியில பயணிக்கணும்னு ஒரு முடிவுக்கு வர்றாரு. அது இன்றைக்கு எடுத்த முடிவு அல்ல, கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆண்டு காலமாக இன்றைக்கு பொறுப்பு அறிவித்த பிறகு திடீர்னு இவர் இந்த கட்சிக்குள்ள வந்துட்டாருன்னு ஒரு பேச்சு அடிப்படுது. அவர் திடீர்னு எல்லாம் வரல, கடந்த ஒரு வருட காலமாகவே வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷனை ஏற்படுத்தி விசிகாவிற்காக IT wing மாதிரியான ஒரு வேலையை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அதோடு இல்லாம கடந்த ஒரு வருட காலமாகவே விசிகாவின் வளர்ச்சிக்காக படிப்படியா அவர் வந்து நிறைய விஷயங்களை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தார். அந்த வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற ஆர்கனைசேஷன் மூலமா நிறைய ஜூம் மீட்டிங் நடத்தி நிறைய நிகழ்வுகளை ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருந்தாரு. அதோடு இல்லாம விசிகாவுல பூத் கமிட்டி மெம்பர்ஸ்க்கான ஒரு பயிற்சி பட்டறை நடத்தினாங்க. அதை வந்து சரியான முறையில ஆர்கனைஸ் பண்ணி வெற்றிகரமாக நடத்தி காட்டியது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆதவ் அர்ஜுன் தான், இந்த வாய்ஸ் ஆஃப் காமன் அமைப்பு தான். அதை தொடர்ந்து இப்ப சமீபமாக இன்றைக்கு தமிழ்நாடு திரும்பி பார்த்தது இல்லைங்களா, ஒரு திருச்சி மாநாடு, வெல்லும் ஜனநாயக மாநாடு. அந்த மாநாட்டை முதுகெலும்பாக கிட்டத்தட்ட இருந்து நடத்தியவர் யாருன்னு பார்த்தா, அவர் ஆர்கனைஸ் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் தான். அதை அந்த மாநாட்டு மேடையிலேயே திருமா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, அதுக்கு நன்றியும் தெரிவிச்சாரு. அப்போ இத்தனை உழைப்ப அந்த கட்சிக்கு அவர் கடந்த ஒரு வருடமாக பின்னால் இருந்து இயங்கிட்டு இருந்திருக்கிறார். நேரடியாக வந்து முன்னாடி நின்று செய்யலனாலும் அந்த கட்சியின் வேலைகளை பின்னால் இருந்து செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு அவரோட ஆர்கனைசேஷன் மூலமா. அதனால இந்த மாதிரியான ஒருத்தர் இந்த கட்சிக்கு தேவை அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துதான் தலைவர் திருமா அவர்களும் அவரை கட்சிக்குள்ள இணைச்சிருக்கிறாரு. வெல்லும் ஜனநாயக மாநாட்டுல தான் அவர் உறுப்பினரா சேர்றாரு, முறைப்படி உறுப்பினரா சேர்றாரு. அதற்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நேற்று நடந்த பொதுக்குழுவுல அவருக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் ஒரு பணக்காரர் அப்படின்றதுக்காக சொன்னார் இல்லைங்களா. இருக்கட்டும், என்ன தவறு? பணக்காரர்கள் வேற எந்த கட்சியிலும் இல்லையா? நீங்க சொல்லுங்க, பணக்காரர்கள் எந்த கட்சியிலும் சீட்டு கொடுக்கலையா? ஐஜேகேன்னு ஒரு பார்ட்டி தனிப்பட்ட முறையில ஆரம்பிச்சாரு பாரிவேந்தர். அவர் என்ன சிறு வயதிலிருந்து ஊர்ந்து கிடந்தவரா இல்ல திமுகவிலே புரண்டுகிட்டு இருந்தாரா? அவருக்கு திமுகவுல வந்து போன பீரியட்ல சீட்டு கொடுக்கல, பெரம்பலூர் தொகுதியில நிக்க வச்சு ஜெயிக்க வைக்கலையா? அப்ப எல்லாம் யாருமே விமர்சனம் செய்யல, ஒரு பணக்காரருக்கு எப்படி சீட்டு கொடுத்தாங்க அப்படின்னுட்டு. எல்லா கட்சியிலுமே தொழிலதிபர்களை கூப்பிட்டு சீட்டு கொடுத்து அவர்களை நிக்க வைக்கிறதெல்லாம் இங்கு காலம் காலமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதே விசிகாவில நடக்கும்போது மட்டும் கொள்கை கோட்பாடு எல்லாம் விசிகாக்கார மட்டும்தான் கடைபிடிக்கணும்னு இங்க பேசுறது எப்படி அபத்தமா இருக்கு? ஏன்னா நீங்க இப்படியே தான் இருக்கணும், உங்க கட்சி வளரக்கூடாது. இன்றைக்கு ரொம்ப ஓப்பனா சொல்றோம், நானும் அதை ஒத்துப்பேன். என்னன்னா இன்றைக்கு பொருளாதார ரீதியா மிகவும் பின்தங்கிய நிலையில தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு. அது ஒன்றும் பெரிய பலாயிரம் கோடிகளை சேர்த்து வைத்த ஒரு இயக்கம் கிடையாது, தமிழ்நாட்டை ஆண்ட கட்சிகள் கிடையாது, வளர்ந்து வரும் ஒரு கட்சி தான். அப்படி இருக்கும் பொழுது அதற்கு பொருளாதார பின்புலம் ரொம்ப அவசியமானது. அப்படி இருக்கும் பொழுது தொழிலதிபர்கள் அந்த கட்சியில வந்து இணைகிறது அந்த கட்சிக்கு இன்னும் வலு சேர்க்கும். அப்படி வந்து ஒரு ஆதவ் அர்ஜுன் என்ற ஒரு மிக பெரும் தொழிலதிபர் அங்க வந்து சேரும் பொழுது அந்த கட்சி பொருளாதார ரீதியா வலிமை அடைந்து விடக் கூடாது என்ற ஒரு வைத்தறிச்சல்ல தான் இங்க இருக்கவன் அத்தனை பேரும் கத்திக்கிட்டு இருக்கானோன்றது ரொம்ப நல்லாவே பார்க்க முடியுது. கொள்கை இல்லையா, கோட்பாடு இல்லையா, யாருக்கு கொள்கை இல்ல? ஆதவ் அர்ஜுனை நாளைக்கே உட்கார வச்சனா எல்லா கொள்கையும் எல்லா இடதுசாரி சிந்தனை உள்ள மக்களன் சார்ந்த கொள்கையும் பேசுவாரு. என்னதான் அவர் பணக்காரரா இருந்தாலுமே தொழிலதிபரா இருந்தாலுமே அவருக்கு அடிமட்ட அரசியல் தெரிந்தால் மட்டுமே தான் விசிகாக்குள்ள வர முடியும். தலைவர் திருமா அவர்கள் சாதாரணமா ஒருத்தர் உள்ள எடுத்துட மாட்டாரு. அதுவும் இவ்வளவு பெரிய பதவி கொடுக்குறாரு அப்படின்னா உடனே எடுத்து கொடுத்துட மாட்டாரு. அப்ப அவர் கொடுத்திருக்காரு அப்படின்னா ஆதவ் அர்ஜுன் அதற்கு தகுதியானவராக தான் இருப்பாரு. அதுக்கு தான் நான் சொல்றேன் அப்படின்னா எல்லா கட்சியிலும் தொழிலதிபர் வந்து சேருவான். அந்த தொழிலதிபர்களை உட்கார வச்சு சமூக நீதி பாடம் எடுக்க சொல்லுங்க, ஆதவ் அர்ஜுனையும் எடுக்க சொல்லுங்க. ஆதவ் அர்ஜுன் மிக திறமையா அந்த பாடத்தை எடுப்பார். ஏன்னா அவர் திருமாவை பின்பற்றுகிறார். அப்ப அவருக்கு அந்த ஸ்கில் ஆட்டோமேட்டிக்காவே இருக்கும். ஆட்டோமேட்டிக்காவே இருக்குன்னா இது வந்து உடனே பிறப்பின் அடிப்படையில் இருக்கு அந்த அந்த இடத்துக்கு போகாதீங்க. அதை பார்த்து வளரும் போது அவருடைய பாடத்தை கத்துக்கும் போது ஒரு ஆசிரியரை பின்பற்றும் மாணவனாக ஆதவ் அர்ஜுன் அந்த திறமையை தானாவே பெற்றுருவார். இந்த ஒரு வருட கால பயணத்தின் போது தானாவே கிடைச்சிருக்கும். சீனியருக்கு சீட்டு கொடுக்கல, 30 ஆண்டு காலம் உழைச்சவனுக்கு சீட்டு கொடுக்கல, அப்படிலாம் கிடையாது. எல்லா கட்சியிலும் எல்லாருக்கும் சீட்டு கொடுக்க முடியுமா? முடியாது. 1000 பேர் உழைச்சிருப்பான், 2 பேருக்கு தான் சீட்டு கொடுக்க முடியும். அப்போ ஏதோ ஒரு சூழல் இருக்கும். அந்த நேரத்துல எது முக்கியம், கட்சி வளர்ச்சிக்கு எது முக்கியம் அப்படின்னா 98 பேர் விட்டு கொடுப்பான் 2 பேருக்காக. அந்த 98 பேர்ல இன்னொருத்தன் விட்டு கொடுக்குறான்னா 99 பேர் விட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனா கட்சி வளரணும் அப்படின்றது அங்க இருக்க விசிகாக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமா படுது. அதை யாரும் அந்த கட்சியில விமர்சனம் பண்ணல. ஆனா கட்சிக்கு வெளியில இருக்கான் பாத்தீங்களா, விசிகா வளர்ந்தே விடக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கூட்டம் தொடர்ச்சியா 2 நாளா வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்கானுங்க. இது வேற எதுவுமே கிடையாது, வைத்தறிச்சல் மட்டும்தான். நல்லாவே தெரியுது, வைத்தறிச்சல் மட்டும்தான் கத்திக்கிட்டு இருக்கானுங்க. அதுவும் இல்லாமல் இப்பொழுது போன வருடம் 2 தொகுதியில, போன தேர்தலில் 2 தொகுதியில பெற்ற விசிகா இந்த தடவை 3வதா ஒரு தொகுதி, 4 தொகுதி கேட்டிருக்காங்க. ஆனால் 3 தொகுதிக்கு குறைவில்லாமல் பெறுவதில் உறுதியா இருக்காங்க. அந்த 3வது தொகுதி பொது தொகுதியா இருக்கு. அந்த பொது தொகுதியை ஆதவ் அர்ஜுனுக்காக தான் கேட்கிறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. இதுல என்ன விமர்சனம் வேண்டி கிடக்கு? அவருக்காக தான் கேட்கிறதாவே இருக்கட்டுமே, அதுல என்ன தவறு?
கட்சியில வந்து ஒருத்தர் இணைஞ்சிருக்கிறாரு, கட்சியில இவ்வளவு இவ்வளவு விஷயங்கள் இந்த ஓராண்டு காலமா செஞ்சிருக்கிறாரு, அவருக்கு கொடுக்கணுன்றதுல என்ன தவறு இருக்கு? ஒரு சின்ன ஒரு உதாரணம், எனக்கு தெரிஞ்ச உதாரணம் சொல்றேன். ஜே.கே. ரித்தீஷ்னு ஒருத்தர் ஒரு சினிமா நடிச்சிட்டு இருந்தாரு. அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் எதுவும் பெரிய மிக பிரபலமான அரசியல்வாதியோ பெரிய பொறுப்புல இருந்தாராலாம் எனக்கு தெரியல. ஆனா ஒரு படம் நடிச்சாரு, நாயகன் நினைக்கிறேன் அந்த படம் பேரு. அந்த படம் நடிச்சுட்டு வந்து அடுத்தது எம்பி சீட்டு கொடுத்தாங்க டிஎம்கேல. அப்ப யாராவது விமர்சனம் வச்சாங்களா? ஒரு தொழிலதிபர் தான், அவர் ஒரு தொழிலதிபர் தான் சொன்னாங்க. அப்புறம் திரும்ப அவர் அதிமுகவுக்கு போயிட்டாரு. யாராவது விமர்சனம் வச்சாங்களா? கிடையாது. அதாவது நிறைய நிறைய பேருக்கு இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. அதிமுகலையும் இந்த மாதிரி நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். அப்போ அதிமுகல நிறைய அதாவது அதிகார மையங்கள் இருந்தது. அந்த அதிகார மையங்களை பயன்படுத்தி இந்த டாக்டர் வெங்கடேசன் இருந்தாரு, அவர் கூட என்ன சசிகலா வீட்டுல ஒரு உறவினர்ன்றதுக்காக சசிகலா குடும்பமே அங்க வந்து அதிகாரத்தை பெறலையா? அவங்களாம் என்ன பிறவி அரசியல்வாதிகளா? அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறப்ப விசிகா செய்யறது மட்டும் இங்க விமர்சனமாக்கப்படுது அப்படின்னா இது கொள்கை ரீதியான விமர்சனம் நிச்சயமா கிடையாது. விசிகா ஒருபோதும் வளர்ந்து விடக்கூடாது, வலிமை பெற்று விடக்கூடாது என்பதும் வைத்தெரிச்சல் தான். இங்க இருக்க கட்சிக்காரன் அதை உணர்ந்துதான் என்ன பண்றான்னா கட்சி வளம் பெறணும்னு அதை அக்செப்ட் பண்ணிக்கிறான். நீங்க யாரும் வைத்தெரிச்சல் பிடிச்சி கத்தாம இருந்தாலே போதும்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.